ஒரு கிரவுண்டில் ஒரு ஓரமா இருக்கிற ஒரு மரத்தடியில ஒரு பையன் நின்றுகிட்டு இருக்கிறான். அவன் படிக்கிற பையன், கல்லூரியில படிக்கிற பையன். ஆனா அவன் மரத்தோரமா நின்றுகிட்டு இருந்திருக்கிறான். இப்ப செக்யூரிட்டி நைட்ல சுத்தி வருவாங்கல்ல, 7 மணி 8 மணிக்கு பிறகு அந்த கல்லூரி பெரிய வளாகம், சுத்தி வருகிற அந்த செக்யூரிட்டி கிட்ட போய் நீ யார்ரா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ நீங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்டலாம் அந்த நேம் ஐடி கார்டெல்லாம் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. 20 years back ID photo வச்சு நான் தான் இந்த காலேஜில் படிக்கிறேன் எதுவும் கிடையாது. இப்போ யாரோ ஒரு பையன் இந்த உள்ள வந்து கிரவுண்டில் இருக்கான் போலன்னு அவர் அவனை கூப்பிட்டு கேட்டிருக்கிறாரு. அவன் சொல்லியிருக்கான், இந்த காலேஜில் நான் படிக்கிறேன். காலேஜில் படிக்கிறேன்னா இங்கே ஏன்டா நிற்கிற? அவன் சொல்லியிருக்கான், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் டூர் போயிட்டாங்க, டூர் போகிறதுக்கு 300 ரூபாய் கட்டணும், என்கிட்ட இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா நான் எங்கேயாவது அவங்களோட போய் கொஞ்சம் தங்கிக்குவேன். ஹாஸ்டல்ல பணம் கட்டுற அளவு என்கிட்ட பணம் இல்லை. எங்க ஊர் நாகர்கோயில், அங்கிருந்து நான் இங்க வந்திருக்கிறேன். இன்னைக்கு எல்லாரும் போனதுனால எனக்கு போய் தங்க இடம் இல்லை, அதனால நான் இங்கேயே மரத்தடியில ராத்திரி படுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கிறான். இது முழுக்க நிஜம் நடந்தது. இன்னைக்கு இப்ப மதுரையில பேசப்பட்ட செய்தி. இப்போ அந்த செக்யூரிட்டி வாட்ச்மேனுக்கு கோபம் வந்தது, இன்னொன்னு சந்தேகம் வந்தது. அவர் காலேஜுக்குள்ள அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுடா, நீ பாட்டுக்கு போய் எங்கேயாவது படுத்தேனா அப்படின்ட்டு 7 மணிக்கு அவனை கூட்டிட்டு போய் பிரின்சிபல் ரூம்ல விட்டுருக்கிறார். நல்ல வேளையா அந்த நாள்ல பிரின்சிபல் அவ்வளவு நேரம் இருந்திருக்கிறார். அவர் அவனை பார்த்து எந்த வகுப்பு படிக்கிற, என்ன ஏதுன்னு கேட்டு அதை வெரிஃபை பண்ணியிருக்கிறார். அவன் அந்த கல்லூரி மாணவன் தான், அதான் படிக்கிறான், வறுமையில இருக்கிற குடும்பம். அந்த பையனை வந்து படிக்க வைக்கிறதே அந்த அப்பாவுக்கு ரொம்ப சிரமம். அதனால ஹாஸ்டல்ல ஃபீஸ் கட்டுற அளவு அவங்ககிட்ட பணம் இல்லை. அதனால அவன் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் உதவியில அங்கனங்கன தங்கி படிக்கிறான்ற உண்மையை அந்த கல்லூரி முதல்வர் தெரிந்து கொண்டார். தெரிந்த பிறகு அங்க இருக்கிற கரஸ்பாண்டன்ட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி நம்ம காலேஜ் பையன் படுக்கிறதுக்கு இடம் இல்லாம கிரவுண்ட்ல படுக்கணும்னு வந்து நிக்கிறான், நம்ம ஏதாவது அவனுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கிருந்து அந்த பையன் துபாய்க்கு வேலைக்கு போய், துபாயிலிருந்து சிங்கப்பூருக்கு வேலைக்கு போய் ஒரு 20 ஆண்டுகளில் சொந்தமாக கம்பெனி வச்சிருக்கிறார். இன்றைக்கு அவருக்கு 3 கப்பல்கள் இருக்கிறதாம்.
அவர் அது மட்டும் இல்ல, 3 கப்பல் ஓன் பண்றாரு. சிங்கப்பூர்லையும் துபாயிலையும் பெரிய பெரிய வீடுகள் இருக்கான். ஆனா அந்த பையன் இப்பவும் ஒவ்வொரு வருஷமும் தன்னோட கல்லூரிக்கு வந்து தன்னை போல படிக்க வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு பெரிய தொகையை ஸ்காலர்ஷிப்பாக கொடுத்துட்டு போறாராம். நல்லா யோசிங்க. வாழ்க்கையில சின்னதா ஒருவர் செய்கிற உதவி உங்களை உயரத்துக்கு எடுத்துட்டு போகும். நீங்கள் மட்டும் பழச மறக்காம இருக்கணும்.